ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு இன்று பங்குனி கிருத்திகை murugan வழிபாடு. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகள்ல murugar vazhipaadu செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதுலேயும் முக்கியமாக முருகப்பெருமானுக்கு உரிய கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருப்பது அதிவிசேஷம் இந்த பங்குனி மாதத்துல. அப்பொழுது இன்றைய தினம் நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும், இன்று செய்யக்கூடிய தானத்தை பற்றியும், இன்று murugar vazhipaadu எப்படி பண்ணணும் இதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பங்குனி மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது இந்த மாதத்துல மிகவும் விசேஷமானது. முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்னு சொல்லலாம். இதுல செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்தால் நம்ம என்ன வரம் கேட்கின்றோமோ அது நமக்கு உடனே கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம், பலன்கள் அதிகமாக இருக்கும். அப்படியாகப்பட்ட இன்றைய நாள்ல நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமா நட்சத்திரங்கள்ல விரதம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடியதுதான் இந்த கிருத்திகை நட்சத்திரம். ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாள்ல எப்படி அந்த விரதத்தை இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். இன்று மாத பிறப்பு April 1ஆம் தேதி வருகின்றது. அதே மாதிரி தாங்க இன்று வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் எந்த நேரத்தில் பிறக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். கிருத்திகை நட்சத்திரமானது இன்று காலை 10:30 மணிக்கு மேலதான் பிறக்கின்றது. அதனால முருகப்பெருமான் வழிபாடு நீங்க செய்யறதாக இருந்தால் கிருத்திகை நட்சத்திரம் இன்றைய தினம் எப்பொழுது பிறக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் பிற்பகல் 3 மணிக்கு மேலதான் ஆரம்பிக்குது. இது நாளைக்கு April 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அதனால April மாதம் 1ஆம் தேதியே நமக்கு கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய வழிபாடை தவறாமல் பண்ணலாம். விரதம் இருக்கிறவங்க நீங்க மாலை நேரத்திற்கு மேல விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். ஒருவேளை விரதம் கூட இருக்கலாம். இல்ல காலையில இருந்தே செவ்வாய்க்கிழமை விரதமாக இருந்தாலும் சரி நீங்க அதை செய்யலாம். முருகப்பெருமானுக்கு நடைபெறுகின்ற அபிஷேக ஆராதனையில கலந்துக்கோங்க. அதே மாதிரி அபிஷேக பொருட்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. பங்குனி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ரொம்பவும் எளிமையா வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்கும். 6 அகல் விளக்குல 6 கார்த்திகை பெண்களை நினைத்து முருகப்பெருமானுக்கு, கார்த்திகேயனுக்கு, 6 முகனுக்கு 6 deepam ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் 6 நெய் deepam ஏற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் deepam ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவது மட்டும் இல்லாம இந்த முறையும் நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். 6 வெற்றிலைகள் வைத்து முடிந்தால் deepam ஏத்துங்க. காம்பை எடுக்கக்கூடாது. இந்த வெற்றிலைகளை நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா கழுவி அலசிட்டு அந்த வெற்றிலைக்கு மேல அகல் vilakku வைத்து அதற்கப்புறமா நீங்க 6 வெற்றிலையும் சுற்றி வைக்கலாம். அதாவது மயில் இறகு போல வைக்கலாம். வைத்து 6 அகல் vilakku வைக்க முடிந்தா வைங்க, இல்லைன்னா ஒரே ஒரு அகல் vilakku இந்த 6 வெற்றிலைக்கு மேல வைத்து அந்த வெற்றிலையின் நுனியில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்கு நடுவுல ஒரு அகல் vilakku வைத்து நல்லெண்ணெயோ இல்லைன்னா நெய் தீபமோ நீங்க ஏற்றணும். முடிந்தால் துவரம்பருப்பு வாங்கி வச்சுக்கோங்க. துவரம்பருப்புக்கு மேலாக 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த 6 வெற்றிலையும் வைத்து தீபத்தை ஏத்துங்க. முருகப்பெருமானுக்கு உரிய சரவணபவ மந்திரத்தை சொல்லி இந்த துவரம்பருப்பு ஒரே 1 ரூபாய் நாணயம் வைத்து deepam ஏற்றுறீங்கல்ல, இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. துவரம்பருப்பை காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிருங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமாக இன்றைய தினம் இந்த துவரம்பருப்பு விளங்குகின்றது. அதனாலதான் துவரம்பருப்பு வைத்து பண்றோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தானியங்கள் விசேஷம். அது இன்றைய தினம் துவரம்பருப்பு வைத்து செய்தால் நல்லது. செவ்வாய்காரகனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்போ நமக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு பிரச்சனை, இது எல்லாமே தீரணும், கடன் தீரணும், திருமணம் சீக்கிரமா நடக்கணும், குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஆறுமுகனை நினைத்து அவனுக்குரிய பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. முக்கியமா இன்றைய தினம் சதுர்த்தி திதியும் இருக்கு. விநாயக பெருமான் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். சதுர்த்தி அன்று விநாயகரை யார் ஒருவர் வழிபாடு செய்கின்றார்களோ விநாயக பெருமானுடைய அருள் ஆசியுடன் அவர்களுக்கு அனைத்து துன்பங்களும் விலகும், சங்கடங்களும் நீங்கும், நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் அண்ணனையும் தம்பியையும் ஒரு சேர இணைந்து வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான ஒரு நாள். அதனால அனைவரும் தவற விட்டுடாதீங்க. இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் செய்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற வேண்டும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ இந்த நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற murugan கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் நெய் deepam ஏற்றுங்க, இல்லைன்னா நல்ல நெய் deepam ஏற்றுங்க. இப்படி ஏற்றிக்கொண்டே வரும் பொழுது உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து துன்பங்களும் நீங்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும் முருகப்பெருமானுடைய அருள் ஆசியுடன். ஓம் சரவணபவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.